கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து க- திமுக கிட்ட இருந்து பணம் வாங்கினாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சொல்கிற காமனான ஒரு விஷயம். இதில் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னா, யாருக்கும் தெரியாமல் வாங்கினாங்களா? சொல்லிட்டு தானே வாங்கினாங்க. That means they're obvious and transparent. இப்போ வந்து யாருக்கும் தெரியாமல் வாங்கி, அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வெளியில் யாருக்கும் சொல்லாமல் இருந்து, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வாங்கின காசுக்கு சின்சியராக இருக்கணுங்கிற மாதிரி அடிமையாக இருந்ததுன்னா பரவாயில்ல. அது அப்படி கிடையாதே. இப்போ கூட நம்ம வந்து நாங்கள் சொன்னோம், கள்ளக்குறிச்சிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அஹ் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கோம். அஹ் எங்களோட மருத்துவர் அமைப்புகளும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இருபத்தி நாலாம் தேதி ஒரு நாள் உண்ணாவிரதம் வச்சுருக்கோம். கிராமப்புற செவிலியர்களுக்கு வந்து நாலாயிரம் போஸ்ட் வேக்கண்ட்டாக இருக்குது, அதனால அவங்க அதிகமான வேலை பொருளில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் பூரா உண்ணாவிரதம். இது எல்லாமே அரசு தமிழக அரசாங்கத்தை நேரடியாக அஹ், விமர்சித்து பண்ணுறது தான். ஆக இவங்க வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் ஒரு நாள் பூரா உட்காந்துருக்க போகிறோம், ஒரு ஆயிரம் பெண்கள் இருக்க போகிறோம். ஸோ இது மாதிரி வந்து விஷயங்கள் வந்துட்டு இருக்கோம். அவங்கவுங்க கட்சியை எப்படி வளர்க்கணும், அவங்கவுங்க கட்சியுடைய பார்வையில் அவங்க கொள்கையின் அடிப்படையில் மக்கள் பிரச்சனை எப்படி எடுத்துக்கணும்னு தெரியும். இன்றைக்கு இருக்கிற தேர்தல் ம, ஜனநாயகம், தேர்தல் மெத்தட் ஆஃப் எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து அஹ், ரொம்ப சரியா இல்லைன்னு சொல்லணும். உ- உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது ஜனநாயகத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணலை. ஸோ அப்போ வந்து இன்னைக்கு இருக்கிற தேர்தல் முறை வந்து சரியில்லை. அப்போ வந்து கூட்டணி என்பது அவசியமாகிறது. அப்படி கூட்டணியை அ- அமைக்கும் பொழுது மெயினான அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்க்கணும். இப்போ நாங்கள் வந்து இதையும் நாங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கோம். திமுக செய்கிற எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லவே இல்லை. திமுகவுடைய நாங்கள் திமுக மெம்பரும் கிடையாது. We have our own party, we have our own ideology.